நீ என்ன பண்ண போற? உங்க அம்மா அப்பா என்ன பண்ண போறாங்க? நீ ஏன் சோறு போட போற? அழைச்சவர் போட போறாரு. ஆமே. ஏன்? யாரு ரட்சிக்கப்பட்டவங்க? யாருங்க? இதே சபையில நன்மை அனுபவிச்சவங்க. அவங்க வாழ்க்கையை இயேசுக்கு கொடுக்க மாட்டாங்க, மத்தவங்க கொடுக்கறதையும். உன் நித்தியத்தை நீ எங்க செலவிட போற? அந்த நித்திய ராஜ்யத்தை நீ சுதந்திரிக்க வேண்டும் என்றால் அவருக்கு கிரயம் செலுத்து, ஊழியம் செய்து கிரயம் செலுத்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. எத்தனை நாள் பட்டினி, எத்தனை நாள் உபவாசம், எத்தனை நாள் வியாதி படுக்க, எவ்வளவு அவமானம், எவ்வளவு விமர்சனம், எவ்வளவு நன்மை செஞ்சவங்க கிட்ட இருந்து வந்த தீமை. முழங்கால எத்தனை பேருக்கு ஆண்டவரே என் ஜீவனை எடுத்துக்கோ, அவங்க ஜீவனை கொடும்னு எத்தனை பேருக்கு அழுக. ஆனா பதில் வந்தது பணத்தாசை பிடிச்சவன், பொறுமைக்காரன், கள்ள தீர்க்கதரிசி, இவன்லாம் ஒரு பாஸ்டரா, அவ்வளவுதான். இதெல்லாம் வாங்கிட்டு தான் ஊழியம் செய்யறோம். யாருக்கு தெரியுமா? நித்திய ஜீவனுக்காக என்னோட விலையை கொடுக்கறேன். இதெல்லாம் சொன்னதுனால ஒரு நாளும் என் காலு முன் பின்னாடி போனதே கிடையாது. ஏன் தெரியுமா? இதெல்லாம் நான் கர்த்தருக்கு கொடுக்கிற விலை, தேவனுடைய ராஜ்யத்துக்காக கொடுக்கிற விலை. நம்ம கிரயம் செலுத்தணும். ஆமென். சத்தமா கிரயம் செலுத்த வேண்டும். நீ அந்த ஜீவன்ல பிரவேசிக்க, நீ ஜீவனுடைய சரீரம் இருந்தா அஞ்ஞானிகளை போல உலக காரியத்துக்கு கவலைப்பட்டுட்டு உலக காரியத்துக்காக அழுது புலம்பி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது உன் ஜீவனை நஷ்டப்படுத்தும். நீ முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும் பொழுது உனக்குள்ள இந்த ஜீவன் அது உனக்குள்ள திரும்பி வளர்ந்து வளர்ந்து படர்ந்து பூரணத்துக்கு நோக்கி கொண்டு போய் போய்கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. ஒரு நாளும் நம்ம ஊழியம் செய்யறவங்களுக்கு இடறலா இருக்கவே கூடாது. அது ரொம்ப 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 தேவனுக்கு கோபம் வரும் செயல். ஆமென். சத்தமா ஒரு ஊழியக்காரனையும் நான் நம்ம குறை சொல்லக்கூடாது. இன்னும் ஒன்னு சொ இன்னும் சத்தியத்தை சொல்லட்டுமா? அவங்க தப்பே செஞ்சாலும் என்ன செய்யக்கூடாது? வேதம் சொல்லுது, என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு தீங்கு செய்யாமல், சொல்லுங்க.